அவனை வீட்டுக்குள்ள வச்சு சித்திரவதை செய்து அவன் குடும்பத்திலிருந்து பேசி எவ்வளவு சித்திரவதை பண்றாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க குறைந்தது ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி ரூபாய் நீங்க ஏமாத்திருக்கீங்க படித்தவர்கள்ட்ட. இந்த பெண் மீது ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கு, அவர்கள் பல பண மோசடி செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் தாண்டி பின்னாடி இருந்து மிகப்பெரிய அரசு அதிகாரிகள் இதுக்கு பின்னாடி நின்றுருக்காங்க. இப்ப இந்த வழக்குல வந்து இந்த பையன் வந்து தவறே செய்யலைங்கிறாங்க. வெறும் ஐநூறு ரூபாய் காசு கேட்டு அவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடந்த வாக்குவாதத்துல தான் இது நடந்திருக்குங்கிறாங்க. எல்லோரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இவரை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் மன்னிப்பு கேட்கிறேங்கிறார். மன்னிப்பு கேட்டால் உயிர் போன வந்துருமா?
Zhagaram நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சசிகுமார் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் பாத்தீங்க, இப்ப வந்து அஜித்குமாரோட டெத் நடந்துச்சு. ஆனா அதுக்குள்ளேயே டிஎம்கே வந்து அதை ஏதோ சரி தட்டி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்குது. ஏன்னா கேட்கும்போது நேத்து என்னன்னா, தப்பு நடந்துடுச்சுப்பா, ஆனா நாங்க வந்து அதுக்கேத்த வந்து நிலம் கொடுத்துட்டோம், அவருக்காக வேலை கொடுத்துட்டோம், அந்த தப்புக்கு வந்து மன்னிப்பு கேட்டாச்சு, முதல்வரும் மன்னிப்பு கேட்டாச்சு, சரி எங்களால நடந்துச்சு தப்பு தான், ஆனா அதுக்காக நாங்க ஒரு பிராய்ச்சித்தமா இதை செய்யறோம் அப்படின்ற மாதிரி இப்ப அதை வந்து பேச தொடங்கிட்டாங்க. டெத்தை பத்தி நிறைய பேசியாச்சு, யாரு என்ன அப்படின்றது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, திமுகவின் தொடர் தோல்வி தான் இது. தொடர்ச்சியாக அவர்கள் மீது, அவர்கள் இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் செலுத்துகிற ஒரு அராஜக போக்கும், இந்த மக்களிடம் வாக்குகளை வாங்கி கொண்டு ஒரு சாமானிய மக்களை எந்த அளவுக்கு இந்த அரசு தொடர்ச்சியாக நீங்கள் திமுக அரசை நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் பாருங்க, நாலு ஆண்டுகளாக அவர் தொடக்கத்தில் இந்த ஆட்சியில் வரும்போது என்ன சொன்னார் அப்படின்னா, மன்னிப்பு கேட்டு தான் தொடங்கினார். மக்கள்கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டார். நான் இதற்கு முன்பு பல தவறுகள் செய்திருக்கலாம், அதெல்லாம் தெரியாமல் நடந்தது. நீங்கள் இங்கே ஸ்டெர்லைட்டாக இருக்கட்டும், இல்லை நம்ம நெடுவாசல்ல இங்கே அது என்னது இது நம்ம மீத்தேன் ஈத்தேனுக்கு கையெழுத்து போடுறதா இருக்கட்டும், இது எல்லாமே அவர் செய்த தொடர்ச்சியான தவறுகள் இல்லையா? அதை வந்து நான் இனிமே செய்ய மாட்டேன், மக்களோடு மக்களாக இருப்பேன், மக்களுக்கான ஆட்சியை நான் தருவேன்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு ஆட்சியை தொடங்கினார். அப்ப தொடங்கிய நாள் முதல் இன்னைக்கு இருபத்தி நாலு படுகொலைகள் நடந்திருக்கு. இருபத்தி நாலு படுகொலைகள் நடந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் மன்னிப்பு கேட்க முடியுமா? மன்னிப்பு கேட்பாரா? அத்தனை பேரும் சாமானிய மக்கள் அடித்து கொல்லப்பட்டிருக்காங்க, சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இதை தாண்டி பல பேர் சித்திரவதை, பல பேர் வந்து இன்னைக்கு வந்து ஏதோ ஒரு தவறு செய்தான்னு சொல்லிட்டு காலில் கட்டு போட்டு கையில கட்டு போ கட்டு போட்டு ஒரு போட்டோ போடுறான். அது உண்மையா நடந்ததா? அவர்கள் சரியான விசாரிக்கப்பட்டிருக்கிறார்களா? அவர்கள் மீது இன்னைக்கு மிகப்பெரிய இடத்துல இருக்கிற சவுக்கு சங்கர் அவர்களை என்ன அச்சுறுத்தல் கொடுத்தாங்கன்னு தெரியும் நம்மளுக்கு. அவர்கள் அவர்கள் போய் மன்னிப்பு கேட்கிறார். அவர்களை பெண் காவலர்களை வைத்து நீங்க அடிச்சிருக்கீங்க வண்டியில போகும்போது, இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவீங்க? அவர் ஒருவேளை அந்த லாக்அப்ல இருக்கும்போதோ இல்லை மரணம் அடைந்திருந்தாருன்னா இன்னைக்கு என்ன பேசுவீங்க நீங்க?
அப்ப அதுக்கெல்லாம் அப்ப தொடர்ச்சியாக இந்த மாதிரி செயல்களை செய்து கொண்டே இருக்கும்போது எதிர்கட்சியாக இன்னைக்கு எல்லோரும் கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறோம். மக்கள் வெகு வெகுண்டு எழுகிறாங்க. இன்னைக்கு வந்து அவர் வந்து பயந்து அச்சுறுத்த அவருக்கு அவரோட அவரோட குட்டு வெளியில வந்துருச்சு, அவரோட ஒழுங்கான ஆட்சி நடக்காதுன்னு அவதூறு இது பண்றதுனால எல்லோரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. மக்கள் எல்லாம் ஒன்று திரண்டு இவரை வந்து எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தான் மன்னிப்பு கேட்குறேங்கிறார். மன்னிப்பு கேட்டால் உயிர் போனது தெரியுமா? இப்போ இந்த வழக்கில் வந்து இந்த பையன் வந்து தவறே செய்யலைங்கிறாங்க. வெறும் ஐநூறு ரூபாய் காசு கேட்டு அவர்களுக்கு ரெண்டு பேருக்கும் நடந்த வாக்குவாதத்துல தான் இது நடந்திருக்குங்கிறாங்க. இந்த இந்த நகையே அவங்க வைத்து விட்டு போவே இல்லை, அந்த நகைக்கான பின் விசாரணைகளே நடக்கவில்லை, அது உண்மையாக அவர் நகையை கொண்டு வந்தாங்க. முன்னுக்கு பின்னாக அந்த அம்மாவே ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்களே, நான் வந்து எங்கேயோ போறதுக்காக வந்தேன், ஸ்கேன் எடுக்க வந்தேன், ஸ்கேன் எடுக்க லேட் ஆனிச்சு, எங்கள் அம்மாவுக்கு மனசு சரியில்லைன்னாங்க, அதனால நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். ஸ்கேன் எடுக்க போகாததுக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் ஏன் கழட்டி அந்த நகையை உள்ளே வைக்கணும்? நீங்கள் எடுக்கிற அடுத்த நிமிஷம் நீங்கள் அந்த இடத்துக்கு உள்ளே போகும்போது நீங்கள் கழட்டி அவங்க பொண்ணுக்கிட்ட கொடுத்துட்டு போகலாமே. இதற்காக நான் நகையை கழட்டி காருக்குள்ளே வச்சேங்கிறீங்க.
அதுவும் வீட்டுல இருந்து கிளம்பும் போதே நாங்க
கிளம்பும் போது என்ன முன்னுக்கு பின்னான தரவர்கள் அவங்க அவர் அந்த பெண் மீது ஏற்கனவே பல வழக்குகள் இருக்கு, அவர்கள் பல பண மோசடி செஞ்சிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் தாண்டி பின்னாடி இருந்து மிகப்பெரிய அரசு அதிகாரிகள் இதுக்கு பின்னாடி நின்றுருக்காங்க. இந்த அரசாங்கத்தின் இதுல இருக்கிறவங்களும் ஆட்சியில் பங்குல இருக்கிறவங்களும் அதில் இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்களோ இல்லை அதுக்கு இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களோ இவர்கள் இதுல பங்கு இருக்கு. அப்ப இதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு வெளியில கொண்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த இடத்துல இதை நிறுத்தணும், இதற்கு பின்னாடி கொண்டு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துல தான் அரசு வேக வேகமா வந்து ஏன் நீங்க போய் அவனுக்கு ஐம்பது ஐம்பது லட்சம் ரூபா நீங்க கொடுக்கறதுக்கு எதுக்கு பேரம் பேசுறதுக்கு வந்தீங்க?
அதுவும் அன்னைக்கே நடந்த அன்னைக்கே வந்து வேற பேசுனதா ஊர் மக்கள் எல்லாருமே சொல்றாங்க.
பேரம் பேசியிருக்கீங்க, ஊர் மக்களுக்கு முன்னாடி வச்சு நீங்க பேரம் பேசியிருக்கீங்க, பேரம் பேசி இதை இத்தோட நிப்பாட்டிக்கோன்னு இருக்கீங்க. அடித்து கொலை செய்யப்பட்டிருக்காரு, நீங்க அதை வந்து அவருக்கு வந்து வலிப்பு வந்து செத்தாருன்னு நீங்க வந்து ஸ்டேட்மெண்ட் எழுதுறீங்க. இதெல்லாம் எ ஏதோ பின்புலத்தில் இருக்கிறனால தானே. நீங்க நேர்மையா இருந்துட்டீங்களா இதெல்லாம் செய்ய மாட்டீங்களா? வேக வேகமாக ஓடி போய் ஒரு அமைச்சரை கூப்பிட்டு வந்து இந்த பாதிக்கப்பட்டவர்கிட்ட பேச வைக்கிறீங்க, ரெண்டு பேரும் பேசுறாங்க. இதற்கு முன்பு பல சம்பவங்கள் இந்த மாதிரி நடந்திருக்கு. இதற்கெல்லாம் இந்த திமுக அரசு, இந்த அராஜக போக்கு நடத்துகிற அரசு இதற்கெல்லாம் செவிசாச்சிருக்கா? எல்லாத்துக்கும் விட்டுருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் வீட்டில் நான் செல்லும் போது என் வாகனத்தை அடித்து உடைத்தார்கள். இன்னைக்கு வரைக்கும் எஃப்ஐஆர் போடல. அப்ப இந்த காவல்துறை எவ்வளவு மோசமான இடத்துல இன்னைக்கு இருக்கு. அவர்கள் என்ன திமுக நினைக்குதோ அதை செய்யக்கூடிய இடத்துல இன்னைக்கு காவல்துறை இருக்கு.
இன்று வரை என் கா என் வாகனத்தை அடித்து நொறுக்கியவர்கள் மீது இன்னைக்கு எஃப்ஐஆர் போடல, இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க, அப்படியே கேள்வி கேட்பார்ல. ஆனா அராஜகமாக வீட்டுக்குள்ள பூந்து சட்டையை பிடித்து இழுத்து அங்க இருக்கிற காவலாளிகளை இழுத்துட்டு போய் ஒரு பொது இடத்துல கிரவுண்ட்ல வச்சு அடிச்சு கூட்டு போயிருக்காங்க. அப்ப இந்த இந்த காவல்துறை எத்தனை தடவை அவர் மன்னிப்பு கேட்கணும்? இந்த இருபத்தி நாலு இந்த இந்த இருபத்தி நாலு கொலைகளா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து இன்றைக்கு வரைக்கும் இருக்கட்டும், தொடர்ச்சியாக ஒவ்வொரு நாளும் அவர் மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கணும் மக்கள்கிட்ட. அந்த அளவு ஒரு மிக மோசமான ஒரு ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது இன்னைக்கு திமுக அரசு.
ஓகே, ஆனா என்ன சொல்றாங்கன்னா எல்லா காவலர்களும் நல்லவங்களா இருக்க மாட்டாங்களா, சில பேர் அப்படி இருக்காங்கப்பா, அது நடந்து போச்சு, தப்பு தான், எங்க மேல தப்பு தான், அதுக்காக தான் நாங்க மன்னிப்பு கேட்கிறோம். ஆனா
இவர்கள் குடும்பத்துல ஒருத்தருக்கு நடந்திருந்தா ஏத்துக்குவாங்களா? தப்பு மன்னிப்புன்னு கேட்டுருவாங்களா? இவர் குடும்பத்துல யாரோ ஒருத்தரை இந்த மாதிரி கொன்னுட்டாங்க, இவர் விட்டுட்டு போயிடுவாங்களா? ஐயோ காப்பாத்துங்க, ஐயோ அவங்க அப்பா கத்துனாரு, ஐயோ கொலை பண்றாங்கப்பா, கொலை பண்றாங்கப்பா, ஐயோ தூக்கிட்டு போறாங்கப்பா, என்ன நாடகம் போட்டீங்க? ஜெயிலுக்கு நீங்க உங்களை அரெஸ்ட் பண்ணி தானே கொண்டு போனாங்க. அப்போ உங்களுக்கு ஒரு நீதி, மித்த மக்களுக்கெல்லாம் ஒரு நீதியா? உங்களை வந்து ஒருத்தர் க ஒரு வலுக்கட்டாயமா அவங்க வந்து உங்களை வாங்கன்னு சொல்லி பல தடவை கூப்பிட்டு நீங்க வரல, அதனால வலுக்கட்டாயமா கூப்பிட்டு போறாங்க. கூட்டு போறதுக்கே நீங்க கத்தி ஊரே கலவரம் பண்ணி நீங்க ஆட்சியே பிடிச்சிங்க, இந்த ஒரு கொலை பண்றாங்கப்பான்னு டைலாக் வச்சுக்கிட்டு. அப்ப இந்த மக்களுக்கெல்லாம் நீங்க வந்து நீதியை பெற்று தந்துருவீங்கன்னு நம்பலாமா சொல்லுங்க? இதே தான் அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது. அந்த பையன் எத்தனை பெண்களோடு, எத்தனை பெண்களை ஏமாற்றி, எத்தனை பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு, இதற்கு பின்னாடி அங்கு அரசுல அந்த அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்தவங்களும் இருக்காங்க, அமைச்சர் அவர்கள் பேர் அடிபடுது, அங்க இருக்கிற திமுகவின் பிரமுகர் பேர் அடிபடுது. இதெல்லாம் மறை மறைக்கப்பட்டு காவல் அதிகாரிகளை நேரடியாக அவன் தொடர்பு கொண்டு பேசுறான். பேசணும்னு அவனை வெளியில விடுறாங்க. முதல்ல எந்த கேஸும் போடாம. அடுத்து அவன் மேல இவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எல்லா எதிர்கட்சியும் யார் அந்த சார்னு கேள்வி எழுப்புனதுக்கு அப்புறம் தானே நீங்க எஃப்ஐஆர் போட்டு நீங்க உள்ள கூட்டு போனீங்க. அப்ப இதுக்கு பின்னாடி உள்ளவர்கள்லாம் இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்காங்களே, அதே நிலைமை தான் இன்னைக்கு இங்கேயும் நடக்குதுல்ல.
இந்த பெண்மணியோட டீட்டெயிலுமே யாருமே சொல்லல. ஏன்னா கேஸ் ஒரு பக்கம் தான் போயிட்டு இருந்துச்சு, போலீஸ் வந்து அடிச்சு கொன்னுட்டாங்க, அந்த உயிர் ஒரு உயிர் போயிடுச்சுன்னு. அதிகப்படியா வந்து மீடியாக்களா இருக்கட்டும், மக்களா இருக்கட்டும், யாரு அவங்க நிக்கிதா பத்தி ஏன் எதுவுமே வர மாட்டேங்குது? ஒரு அரசுக்கே வந்து ஒரு ஒரு அவதூறு பேச்சு வந்ததுக்கு அப்புறமாவும் அவங்கள பத்தி எதுவுமே வரல வரலன்னா எப்படின்னு கேட்டதுக்கு அப்புறமா தான் ஒரு இடத்துல அவங்களே ஒரு வீடியோ வந்து இப்போ கொடுத்துருக்காங்க மீடியாக்கு அப்படின்றது ஒண்ணு வருது. அவங்க யாரு அப்படின்றது ஒரு ஒருத்தரா வெளியில வர தொடங்குது. இவ்வளோ நாட்களுக்கு அப்புறமா இவ்வளோ நடந்ததுக்கு அப்புறமாவும் அவங்க யாரு, நிக்கிதா யாருன்றது வெளியில வர்றதுக்கே இவ்வளோ நாளாகுதுன்னு போது அதுக்கு பின்னாடி இருக்கிற யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்களோட டீட்டெயில்ஸ்லாம் வருமா இல்ல வந்து அப்படியே போயிடுமா?
இல்ல, வரணும், வர வைக்கணும். அது எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளுக்குமான வேலை, மக்களுக்கான வேலை. ஏன் அப்படி சொல்றேன்னா, இதுக்கு பின்னாடி பெரிய நெட்வொர்க் இருக்குன்னு நான் சொல்றேன். அது அந்த சந்தேகம் எல்லாத்துக்குமே இருக்கு. இது வந்து சாதாரணமாக நடக்கக்கூடிய இது போல் தமிழ்நாடு அங் முழுவதும் இந்த மாதிரி ஒருத்தர் மேல் வந்து பொய் புகார் கொடுக்கப்பட்டு அவரை நீங்க பழி வாங்கணும்னு நினைச்சிட்டீங்க அப்படின்னா அவர் திருடிட்டாரு, அவர் ஓட போனாரு, நாங்கள் க நாங்கள் வந்து அவரை பிடிக்க போகும்போது ஓட போனாரு, இல்லை எங்களை வந்து அடிச்சிட்டாரு, எங்களை சுட பார்த்தாரு, இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டே இருக்கு. இந்த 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 வன்முறை, இந்த அராஜகம் யார் மேல வேணாலும் பாயலாம். நாளைக்கு உங்க மேல இருக்கலாம், என் மேல இருக்கலாம். இதற்கு எல்லாத்துக்கும் துணை போறது இந்த அரசு. இந்த அரசு என்ன நினைக்கிறா, தனக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களோ தனக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்களோ ஏதாவது சொன்னாங்கன்னா அதை செயல்படுத்த வேண்டும் என்ற முனைப்புல எந்த எல எந்த எக்ஸ்ட்ரீமுக்கும் போறாங்க, எந்த இடத்துக்கும் போய் அவர்களுக்காக நிக்கிறாங்க. இப்ப இந்த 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 அஞ்சு பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்கல்ல, மனசாட்சியோடு எல்லாரும் சொல்ல வேண்டும், இந்த அஞ்சு பேர் மட்டும்தான் காரணம். அஞ்சு பேருக்கான நோக்கம் என்ன? அவர்களுக்கும் இவர்களுக்கும் ஏதாவது பகை இருக்கா? இல்லையே அந்த பையனுக்கும். அப்ப யாரோ பின்னாடி இருந்து இயக்கியிருக்காங்களா? ஒரு டிஎஸ்பியா இருக்கணும், ஒரு எஸ்பியா இருக்கணும். இவர்களின் உத்தரவு இல்லாம இந்த டீம் இயங்கவே இயங்காது. அப்ப அந்த டிஎஸ்பியோ எஸ்பியோ சொல்றாருன்னா அவருக்கும் அவர் புகார் கொடுத்தவங்களுக்கு என்ன தொடர்பு, உறவு என்ன? அப்ப யாரோ இவர்களுக்கு அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி செய்யுங்க. ஈகோ. அந்த அந்த பெண் ஒருபோதும் நகையை தொலைத்திருக்க மாட்டார். இந்த கேஸை பொறுத்து உறுதியா சொல்ல முடியும். இது தன்மான இழப்பு, ஈகோ. அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை நடந்திருக்கு, வாக்குவாதம் நடந்திருக்கு. நம்மளை ஒருத்தன் அப்படி பேசிட்டானே, அவனை ஏதாவது பண்ணணும், அவனை எப்படியாவது இது பண்ணணுங்கிறக்காக இவர்கள் போய் அவரோட யாருக்கு அவர்களுக்கு உறவினர் இருக்கலாம், இல்லை ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோ ஐபிஎஸ் ஆஃபீஸரோ இல்லை அமைச்சரோ யாரோ ஒருத்தர் இவர்கள் பின்னாடி பின்புலத்தில் இருக்கிறவங்கள்ட்ட போய் இவங்க பேசி, அவங்க தான் சொல்லியிருக்காங்களே, இன்னைக்கு வந்து அவர்களால் பாதிக்கப்பட்ட எல்லாரும் வந்து சொல்றாங்களே, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து கிட்டத்தட்ட முப்பது லட்ச ரூபாயிலேருந்து ஐம்பது லட்ச ரூபாய் வரைக்கும் ஏமாந்துருக்க இருக்காங்களே. ஏற்கனவே அவர் மேல் பல இடத்துல வழக்கு இருக்கு. அப்ப இதெல்லாம் நீங்கள் பார்க்காமல் இதெல்லாம் உடனடியாக நீங்கள் இவர் மேல் நடவடிக்கை எடுத்து இவனை கொலை செய்யும் அளவுக்கு போனதுக்கான காரணம் என்ன, நோக்கம் என்ன? அப்ப இவர் வந்து அவ்வளோ பின்புலம் உள்ளவரா? இவருக்கு வந்து அவ்வளோ செல்வாக்கு இருக்கா? அப்ப இந்த செல்வாக்கு உள்ளவர் இதுக்கு முன்னாடி என்னென்னலாம் செஞ்சிருப்பாரு?
அவங்களே தான் சொல்லியிருக்காங்க பாதிக்கப்பட்டவங்களே, அவர் வந்து அரசு வேலை வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கிட்டையும் அவங்க வந்து பணம் வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப அரசு தரப்புல இருந்து அவங்களுக்கு வந்து பின்புலம் இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்குது.
நல்ல நல்ல கேள்வி. ஏன்னா நீங்க இத்தனை பேர்கிட்ட நீங்க இத்தனை லட்சம் ரூபாய் வாங்கிட்டு நீங்க நடமாடுறீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு மனிதன் ரெண்டு மாசம் இஎம்ஐ கட்டலைன்னா அவனால வெளியில நடமாட முடியாத அளவுக்கு அவமானப்படுத்துறாங்க. அவனை வீட்டுக்குள்ள வச்சு சித்திரவதை செய்து அவன் குடும்பத்திலிருந்து பேசி எவ்வளவு சித்திரவதை பண்றாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க குறைந்தது ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி ரூபாய் நீங்க ஏமாத்திருக்கீங்க படித்தவர்கள்ட்ட.
அதுவும் அவங்க ப்ரொஃபசர் கிட்டே.
ப்ரொஃபசர் அவங்க ப்ரொஃபஸர் கிட்ட ஏமாத்திக்கிட்டு கொடுக்க முடியாது போடா, உன்னால முடிஞ்சா என்ன பண்ணுவடான்னு சொன்னவங்கள நீங்கள் இவ்வளோ வெளியா நடமாடுறாங்கன்னா அப்ப அரசு இல்லாம எப்படி நடக்குது? திமுகவின் பின்புலம் இல்லாம, திமுகவின் அமைச்சர்களோ பெரிய தலைங்களோ இதுல தலையீடு இல்லாமல் இவர்களால் எப்படி இதை செய்ய முடியும்? தொடர்ச்சியா வாங்கிட்டே இருந்திருக்காங்களே. இன்னைக்கு நீங்க சவுக்கு சங்கர் வீட்டுல ஒரு சாதாரணமா அந்த பய ரெண்டு மாசம் ஃபைன் கட்டல. அந்த வண்டிக்கு ஏதோ சிக்னல் கிராஸ் பண்ணியிருப்பான், டிராஃபிக் ரெகுலேஷன் தாண்டி இருப்பான். அந்த பையனை நீங்க வண்டியை கொண்டு போய் பதினஞ்சு பேர் போய் அவனை வண்டியோட சீஸ் பண்ணி கொண்டு வந்து இன்னைக்கு வண்டி கொடுக்கலன்னு வெளில அவமானம் இல்லையா உங்களுக்கெல்லாம்? இந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு அவங்க வெக்கி தலை குனியணுமா? நீங்க வெளியில எப்படியா நடமாட முடியுமா? இந்த மக்கள்லாம் என்ன நினைப்பாங்க உங்களை? எப்பேற்பட்ட ஒரு காவல்துறையாக இருந்து தமிழ்நாடு இன்னைக்கு வந்து ஆளுங்கட்சிக்கு கும்பிடு போட்டு கூணு போட்டு அவங்களுக்கு சல்யூட் அடிச்சுட்டு அவங்க செய்யக்கூடிய வேலையில அவங்களுக்கு வீட்டு வேலைக்கூடிய செய்யக்கூடிய இடத்துல இன்னைக்கு வந்து நிறுத்தியிருக்காங்க காவல்துறை. இதுக்கெல்லாம் உண்மையில சொல்றேன், இந்த தமிழ்நாடு அரசு மிக மோசமான ஒரு இடத்த கொண்டு போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இவர்களுக்கான உறுதியான ஒரு மக்கள் தீர்ப்பு அளிப்பாங்க.
ஓகே சார், இப்போ அஜித்குமாரோட இஷ்யூ போயிட்டு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா சேலம்ல ஒரு சிசிடிவியும் வந்து வெளியே வந்துச்சு. காவல் நிலையத்திலே வந்து ஒருத்தரை வந்து தாக்குற மாதிரி, அதை துன்புறுத்த அடிக்கிற மாதிரி. அதுக்கு பின்புல என்னன்னு பாத்தீங்கன்னா அவர் குடிச்சிட்டு ரோட்ல வண்டியெல்லாம் மறிச்சு அந்த மாதிரி சேட்டை பண்ற மாதிரி அது பண்ணியிருக்காரு. அதுக்காக கூட்டிட்டு வந்து அடிக்கிறது, ஷூ காலால வந்து மிதிக்கிறது, ஒரு காவலர்ல ஓடி வந்து அடிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ வந்துருச்சு. அது கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடி எடுத்து நியூ இயர் டைம்ல எடுத்திருக்காங்க. ஆனா இப்பதான் ஒரு அவங்க ஒரு வக்கீல பிடிச்சு அது மூலமா வந்து இது வெளி வந்திருக்குன்றது. இப்படி தொடர்ச்சியா ஒரு ஒரு விஷயம் நடந்துட்டே இருக்கு சார். ஏன்னா திருப்புவனத்திலே பாத்தீங்கன்னா இது அஜித்தோட கொலைன்றது ஒரு மூணாவதா நடக்கிறதா அந்த மக்களும் சொல்றாங்க. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? காவல்துறைக்கு வந்து ஏன்னா அவர் அவங்க காவல்துறை வந்து முதல்வர் கீழே தான் இருக்குது. அப்போ முதலமைச்சர் மேல ஒரு பயம் இல்லை, நம்ம பாத்துக்கலாம், எதுவா இருந்தாலும் வெளில பாத்துப்பாங்க அப்படின்ற ஒரு அப்படின்ற ஒரு சாதாரணமா ஒரு இதுல போயிட்டு இருக்காரு.
இல்லை, என்னன்னா ரெண்டு விஷயம் இங்க. காவல்துறை எதற்காக தொடங்கப்பட்டது, காவல்துறையின் நோக்கம் என்ன, வேலை என்ன, அது முதல்ல அவங்களுக்கு புரியணும். காவல்துறை ஏதோ சர்வாதிகார போக்கில் நீங்கள் ஒரு சாதாரண போலீஸ் கான்ஸ்டபிள் ஆரம்பித்து நீங்கள் எஸ்ஐலேருந்து இன்ஸ்பெக்டர்லேருந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணவத்தின் திமிரில் தான் இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நீங்கள் வந்து அவர்களிடம் நீங்கள் உங்கள்கிட்ட பணம் இல்லை, இல்லை உங்கள்ட்ட அதிகாரம் இல்லைன்னா உங்களை பார்க்கும் பார்வையே வேற மாதிரி இருக்கு. அதுவே முதல்ல தவறுங்கிறேன். ஒரு சாமானிய மக்களுக்கான எந்த ஒரு உரிமையும் சலுகையும் அவர்களுக்கான அவர்களுக்கான எப்படி சொல்ற அவர்களுக்கான நேர்மையான அவர்களுக்கு என்ன தேவைக்காக வந்தாங்களோ அது பூர்த்தி செய்யப்படுமா என்றால் உறுதியாக இல்லை எல்லா காவல் நிலையங்களும் அந்த அளவுக்கு தான். ஆனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா காவலர்களும் இப்படி தான், இல்லை காவல்துறையை அப்படி தாங்கெல்லாம் பேச முடியாது. தலைமை எப்படி இருக்கோ, தலைவர் எப்படி இருக்காரோ, அதை நடத்துகிற தலைவர் எப்படி இருக்காரோ, அவர் என்ன செய்கிறாரோ அதை செய்யக்கூடிய ஒரு ஏவல் துறையாக தான் மாறி நிற்குது. இங்கே நல்லவர் இருந்தாருன்னா நல்லவர் கீழே வேலை செய்யறவங்களும் நல்லவனா இருப்பாங்க. அங்கே எல்லா அயோக்கியலா இருந்து எல்லா திமுக காரனும் தன்னை இந்த காவல்துறையை பயன்படுத்தி கொண்டு அதிலிருந்து தப்பிக்கிறதுக்காக இந்த காவல்துறையை ஒரு ஏவல் துறையா வச்சுக்கிட்டு இருக்கான். யாரெல்லாம் இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, யாரெல்லாம் தனக்கு எதிராக இருக்காங்களோ, மணல் அள்ளுறதுலையோ மண் அள்ளுறதுலையோ இல்லை கல்குவாரியிலையோ இல்லை ஒரு ஒரு தாசில்தாரோ ஆர்டிஆவோ எல் யார் எதிர்க்கிறாங்களோ அவர்களை அவர்களை தன்னிடம் இருந்து தற்காத்துக் கொள்றதுக்கும் அவர்களிடம் தற்பா தற்காத்துக் கொள்றதுக்கும் இல்லை அவர்களை அச்சுறுத்துவதற்கும் இந்த காவல்துறையை உபயோகப்படுத்துறாங்க.
காவல்துறை எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்கன்னா, தன் தான் வந்து லஞ்சம் வாங்கணும், தான் வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் சொன்னீங்களா, ரோட்டில் இப்போ ஒருத்தன் நிற்கிறான், அவன் வந்து அதிமுக இல்லை திமுக காரன் இல்லை அதிமுக ஏதோ ஒரு கட்சிக்காரன் அப்படின்னா விட்டுருவாங்க. இப்போ வந்து ஆளுங்கட்சி திமுகவுக்கு தான் அதிகமாக இருக்குன்னு வச்சுங்களேன். இப்போ அதே ஒரு சாமானியன் போறான்னா அவனை பிடித்து துன்புறுத்தி ஆயிரம் ரூபா கொடு, ரெண்டாயிரம் ரூபா கொடுன்னு சொல்லி இல்லையா அவனை கூட போய் கேஸ் போடுறது. வா நீ ஓ நீ அதை பண்ணியா, நீ ஒரு இருபது முப்பது விஷயத்த சொல்லுவாங்க. அது கண்டிப்பாக யாருமே பின்பற்ற முடியாது. பின்பற்றாத ஒரு விதியாக இருக்கும், ரோடே இருக்காது. ஆனால் நீ வந்து ஏன் இத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போனோம்மா, ஏன் உன் வண்டியில் லைட் டிம்மாக எரியுதும்மா, இந்த கேள்வியெல்லாம் கேட்டு அவனை துன்புறுத்தி விட்டு அவனுக்கு ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னா பொய் கேஸுன்னு சொல்லுவாங்களா, போட்டு உள்ள தள்ளிடுறது. இன்றைக்கு புழல் செய் ஜெயிலில் பார்த்தீங்கன்னா பல பேர் செய்த தவறு என்னன்னு தெரியாது, எதற்காக நம்ம இங்கே தண்டனை பெற்றுக்கிட்டு இருக்கோம்னு தெரியாது. அப்படியாப்பட்ட பல பேர் அங்கே இருக்கான் இன்னைக்கு. அவர்களுக்காக வாதாடவோ அவர்களுக்காக குரல் எழுப்போ இல்லாத பல பேரை இவர்கள் ப அவர்கள் க கரெக்டாக பிடிச்சி இந்தா இந்த கேஸ்க்கு உன் மேலே போடுறேன்னு சொல்லி அங்கே கொண்டு போய் உட்கார வச்சிடுறது. அப்போ எப்படி போகும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க.
முழுசாவே அப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு.
Tamilnadu இன்னைக்கு வந்து சுடுகாடாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த இந்த அரசாங்கம் சாராயத்தை குடிக்க சொல்லுதுங்க. எல்லாம் போய் சாராயம் குடிக்கலாம், எல்லா டாஸ்மாக்கும் நீ போகலாம், போய் பாருக்கு போகலாம். ஆனால் பார்லேருந்து வெளியில் வரும்போது குடிச்சிட்டு வந்தான்னு சொல்லி உள்ளே பிடிச்சி போடும். ஆனால் குடிக்கிறதுக்கு ஊக்குவிக்கும். ஆனால் மது போதைக்கு அடிமையாறீர்கள் இந்த தமிழகத்தில் இளைஞர்களே அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு அட்வர்டைஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு சாரி சொன்னதும். அவர் தொடர்ச்சியாக பல சாரிகளை சொல்லிக்கொண்டே இருக்கணும். மக்கள் அவருக்கு சாரி சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஓட்டு போடுவாங்களா, அப்போ மக்கள் அவருக்கு சாரி சொல்லுவாங்க.
ஓகே ஓகே சார். இப்போ நிறைய தலைவர்கள் வந்து இதுக்காக கூட்டணியில் இருக்கிறவங்களே நிறைய பேர் வந்து ப்ரெஸ் மீட்டை பேசியிருந்தாங்க, ரொம்ப வருத்தப்படுறோம், இது வந்து கண்டிக்கத்தக்கது அப்படின்ற நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. ஆஹ் தமிழக வெற்றி கழகத்தோட விஜய் அவர்களும் அங்கே வீட்டுக்கு போயிருந்தாங்க. சீமான் அவர்கள் அதை பத்தின எதுவுமே, ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு உணர்ச்சி வசப்பட்டு இல்லைன்னா வந்து முதல்ல எதிர்ப்பை தெரிவிக்கிறது நாம் தமிழர் கட்சி தான். முக்கியமா சீமான் அவர்கள் பேசிடுவாரு. இது குறித்து நேரடியா போகல, ஏன்னா போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் எதிர்பார்த்திருந்தாங்க, போகல. அதை குறித்து சொல்லுங்க சார், ஏன் போகல?
இல்லை, இந்த விவகாரத்தை வெளியில கொண்டு வந்ததே நாம் தமிழர் கட்சி தான். பெரிதாக மக்களோடு நின்று மக்களுக்காக நின்று இதை வெளியில கொண்டு வந்து பேசு பொருளாக்கி, நீங்க பாடியை வாங்கக்கூடாது, இதை வந்து நீங்க அட்டாப்சி பண்ணணும், நீங்க பண்ணிட்டு தான் கொடுக்கணும், பிரத பண்ணணும்னு சொல்லி போராடியது நாம் தமிழர் கட்சி. இன்று வரை அந்த மக்களோடு அந்த குடும்பத்தோடு நிற்கிறது நாம் தமிழர் கட்சி. சரிங்களா? அண்ணன் அவர்கள் போராட போலேயே கட்சி அங்கே நிற்குது. உறுதியாக அண்ணன் அவர்கள் அடுத்த இப்போ இரண்டு தினங்களுக்கு பிற்பாடு இந்த தொடர்ச்சியாக நிகழ்வுகளை முடித்துவிட்டு அங்கே போகிறாங்க. அதில் ஒரு மாற்று கருத்து இல்லை. ஆனால் கட்சி என்றைக்கும் அவர் கூட நிற்கிது. தொடர்ச்சியாக அண்ணன் அவர்கள் பதிவு கொடுத்துருக்காங்க.
இன்னைக்கு வழக்கறிஞர்கள் எல்லாம் போய் அங்கே தான் நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியின் வழக்கறிஞர் பாசறை தொடர்ச்சியாக போராடி கொண்டே இருக்கிறது. அவர்களோடு நின்று சட்ட அவங்களுக்கு என்ன வேணுமோ சட்டத்தின் வாயிலாக தண்டனை பெற்று தருவதாக இருக்கட்டும், அவர்கள் இந்த பிரச்சனையை பெரிதாக கொண்டு போய் உண்மை நிலவரம் அறிந்து நியாயம் கிடைக்கிறதுக்காக நாம் தமிழர் கட்சி அவங்களோட நிற்கிது. அதில் மாற்று கருத்தே இல்லை. நீங்கள் இதில் என்ன சிக்கல் அப்படின்னா நல்லா யோசிச்சு பாருங்க. முதல் ஆளாக அங்கே யார் உள்ளே வரா அப்படின்னா அந்த பகுதியோட திமுக கவுன்சிலர் வர்றாரு. திமுக அமைச்சர் அளவுக்கு இந்த போய் நெகோசியேஷன் நடக்குது, பேரம் பேசப்படுகிறது, இவர்களுக்கு வந்து ஃபண்ட் கொடுக்கு. அப்போதான் நாம் தமிழர் கட்சி உள்ளே போய் இதில் பெரிய பங்காற்றுறது நாம் தமிழர் கட்சி தான். மற்ற கட்சிகள் வரலாம், வாழ்த்துக்கள், அவங்க வந்து நிற்கிறாங்க, அதில் நான் வந்து எதுவும் குறை சொல்ல விரும்பலை. ஆனால் கூட்டணியில் இருந்து கொண்டு தொடர்ச்சியாக இந்த மாதிரி செயல்களுக்கு ஊக்குவித்து கொண்டு அவர்கள் கொடுக்கக்கூடிய சீட்டுகளுக்காக இன்னைக்கு வந்து அமைதியாகி நிற்கிறாங்க தெரியுமா, அதுதான் மனவேதனையாக நிற்கிது.
Okay okay sir. அது அமைச்சர் ரகுபதி அவர்களை வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தாங்க, முதல்வருக்கு வந்து கால்லாம் பண்ணி கொடுத்து பேசுறாங்கம்மா அப்படின்னு சொன்னது எல்லாமே அவர் சொல்லியிருந்தாரு. இது வந்து தற்செயலா நடந்துருச்சு அப்படின்ற மாதிரியோ, அது ஒரு கேஷுவலா நடந்துருச்சுப்பா அப்படின்ற மாதிரியே எல்லாருமே இதை போர்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவரோட கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? எல்லாருக்குமே அது மேல ஒரு கோபம் இருக்கு, நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, நீங்கள் அடிப்படையில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இதில் வந்து முடிந்ததுக்கப்புறமா நான் வந்து மன்னிச்சுக்குங்க, எனக்கு வந்து சாரிங்கிறீங்க, சரி, அது ஒரு ஒரு வகையில் ஓகேன்னு வச்சுங்களேன். ஆனால் அது யார் சொல்லலாம் அப்படின்னா, ஒரு உயர் பொறுப்பில் இருந்துக்கிட்டு ஒரு அதிகாரத்தில் இருந்து கொண்டு இதை தட்டி கேட்காம இத்தனை ஆண்டுகள் தொடர்ச்சியாக இருபத்தி நாலு கொலைகள் நடக்கிறதுக்கு நீங்கள் முழு காரணமாக நின்றுட்டு இன்னைக்கு வந்து சாரி கேட்கறதுங்கிறது யாருனாலும் ஏற்றுக்க முடியாத ஒன்று. இது வந்து ஒரு ஒரு போகும்போது ஒரு விபத்தாக நடக்கிறத, இது வந்து தற்செயலாக நடந்தது. இப்போ ஒரு வாகனத்தில் போகும்போது கீழே தவறி விழுந்துட்டாங்க, இல்லை அதில் வந்து நீங்கள் பொறுப்பேற்க முடியாதுன்னா நீங்கள் முதல்ல பொறுப்பேற்றுக்கணும். இதற்கு நான் முழு பொது பொறுப்பு, இனிமேல் இது நடக்காத வண்ணம், இந்த தமிழகத்தில் இனிமேல் ஒன்று கூட இந்த மாதிரி நடக்காத வண்ணம் நான் இன்று உறுதியேற்கிறேன். இந்த காவல்துறை என் கட்டுப்பாட்டில் இருக்கிற ஒரு காவல்துறைக்கு நான் இன்று முதல் நான் வந்து இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறேன், அவர்களுக்கு நான் அறிவுரைகள் கொடுக்குறேன், அவர்களின் இந்த மாதிரி எந்த ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் நான் முழுவதும் ஏற்று பதவி விலகிறேன்னு சொல்லணும். அதுதான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஆறுதலாக இருக்குன்னு சாரி கிடையாது. அப்போ உங் நீங்கள் உங்களை மேம்படுத்திக் கொள்றதுக்கும் நீங்கள் இந்த தவறுகள் இனிமேல் நடக்காமல் இருப்பதற்கும் என்ன செய்ய போறீங்க? மக்கள் அதை தான் கேட்குறாங்க. மக்களின் இது வந்து நீங்கள் கேட்குற சாரி கிடையாது. சாரினால திருப்பி எதுவும் நடக்க போறது கிடையாது. அப்போ நீங்கள் அடுத்த முறை இது நடக்காத வண்ணம் நான் இந்த மாதிரி செயல் திட்டங்கள்லாம் பண்ணிட்டேன், இனி இந்த மாதிரி ஒன்று நடக்காது. இருபத்தி நாலு முறை நடந்துருச்சு. நீங்கள் போய் பிரியாணி கடையில் குத்துனதுலேருந்து அன்னையிலேருந்து சாரி கேட்டுட்டு இருக்கீங்க.
சேலம் பிரியாணியில் போய் உங்க ஆளுங்க பாக்ஸிங் போட்டதுலேருந்து சாரி கேட்குறீங்க. கேட்டு என்ன நடந்தது, என்ன மாற்றம் நிகழ்ந்திருக்கு? தொடர்ச்சியாக இது நடந்துகிட்டே இருக்கு. காவல் அதிகாரிகளே, காவல்துறையை சேர்ந்தவர்களே உங்கள் கட்சியின் கூட்டத்தில் வைத்து இடுப்பை கிள்ளப்படுகிறார்கள், அவர்கள் கொச்சையாக பேசப்படுகிறார்கள், அவர்களை நீங்கள் அவமானப்படுத்துகிறீர்கள். அப்போ உங்க கட்சியே நீங்க காவல்துறை எந்த அளவுக்கு மோசமா பேசிட்டு நீங்க காவல்துறையை வைத்துக்கொண்டு நீங்கள் சரியாக மக்களை நீங்கள் வந்து நடத்தி கொண்டு போவீங்க, மக்கள்கிட்ட வந்து அச்சுறுத்தல் இல்லாமையும் மக்களை வந்து சரியாக நீங்கள் வந்து நடத்துவீர்கள், அவர்களுக்கான தீர்வை தருவீர்கள் காவல்துறை வச்சு நீ எப்படி நம்புவீங்க? இன்னைக்கு உங்க மேல வந்து மிகப்பெரிய ப பழி வந்துருச்சு, மிகப்பெரிய உங்க மேல வந்து நேரடியாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கு, நேரடியாக இந்த அரசு இயந்திரங்கள் அதுக்கு துணை போயிருக்குன்னு தெரிஞ்ச உடனே நீங்கள் இந்த சாரின்னு ஒன்றை சொல்லி மூட பாக்குறீங்க. அதுதான் தப்பா இருக்கு. நீங்கள் இது நான் என்ன சொல்றேன், இந்த ஆட்சியில நடந்ததா, ஏற்கனவே ஆட்சியில நடக்கலையா, இதெல்லாம் இங்க பேசக்கூடிய விவாதமே கிடையாது. அது தேவையே அற்றது. நடந்தது தவறா இல்லையா, இந்த தவறுக்கு இனிமேல் நடக்காதுக்கு நீங்கள் செய்ய போகிற காரியங்கள் என்ன, இதற்காக நீங்கள் உண்மை குற்றவாளிகளை எங்கு நீங்கள் கைது செஞ்சிருக்கீங்க, எத்தனை பேர் இதுல பின்னாடி இருக்காங்க, யார் சொல்லி இன்னைக்கு அடிச்சாங்க, அதை வெளி இது இது மாதிரி அவங்க வந்து தொடர்ச்சியாக அவர்கள் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னா எல்லா பாக்ஸிங்கில் ஆரம்பிச்சு பாக்ஸிங்கில் போய் சண்டை போட்டு அதனால் போய் மன்னிப்பு கேட்டதுலேருந்து இன்று வரை தொடர்ச்சியாக அவர் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டிய நிலைமைக்கு தான் வருமே தவிர, காவல்துறை உண்மையாக சரியாக செயல்படுதா, அவர்களுக்கு எந்த அழுத்தமும் இல்லாமல் செயல்படுகிறார்களா, அவர்களுக்கு நீங்கள் அரசு இயந்திரத்திலிருந்து இல்லை உங்களோட திமுக அரசிலிருந்து அழுத்தம் கொடுக்கப்படுகிறதா, எல்லா டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் சரியாக இந்த வழக்குகளை எதிர்கொள்ள இல்லை வழக்கு வழக்கை வழக்கை எடுத்து செல்ல நடத்தி செல்ல நீங்கள் வந்து சுதந்திரமாக அவங்களை செயல்பட விடுறீங்களா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குல்ல. காவல்துறை அதிகாரிகளுக்கு உண்மையாலே அழுத்தம் இருக்கு, அதுல மாற்றம் கருத்தே கிடையாது. எல்லா இடத்துல இருந்தும் அவங்க ப்ரெஷர் வருது, அவங்களா நேரடியாக எதுவுமே செயல்பட மாட்டாங்க. மேலிருந்து அழுத்தம் கொடுக்கும்போது தான் இவளுக்கு அழுத்தம் அதிகமாகி ஏதாவது செய்தாகணும், இவர்கிட்ட நான் பேர் வாங்கணும், எஸ்பியே சொல்லிட்டாரு, டிஎஸ்பியே சொல்லிட்டாரு, அவர் நேரடியாக தலையிட்டு இருக்காரு, அவர் எப்படியாவது இதுல வந்து ஒரு தீர்வு வேணும்னு நினைக்கிறாரு அப்படிங்கிறக்கா இன்னும் வேகமாக செயல்படுவாங்க. அதோட அதோட இதுதான் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு தள்ளிட்டு போறது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னா, எங்கள் கட்சியை சேர்ந்த துரைமுருகன் அவர்களோட அவரை எப்படியாவது கைது பண்ணணும், அவரை க காவல்துறை மூலியமாக வைத்து அதை செய்தவரெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா திமுகவின் ஒரு அங்கமாக இருக்கக்கூடிய வருண் அவர்கள். என்ன திமுக அவரை அழுத்தம் கொடுக்குது, ஒரு போலீஸ் அதிகாரிக்கு அவ்வளோ அழுத்தம் கொடுக்கறதுனால வருண் என்ன செய்யறாரு, நம்ம பேர் வாங்கணும், இந்த திமுக அரசுக்கிட்ட நான் பேர் வாங்கணும், அப்ப என்ன பண்ணணும், இந்த இந்த கைது செய்தே ஆகணும் அப்படின்ட்டு அவனை கைது செய்து விரட்டி விரட்டி கைது செய்து அவரிடமிருந்து மொ மொபைல் ஃபோனை கைபேசியை எடுத்து அதில் இருக்கக்கூடிய விஷ விஷயங்கள் எல்லாம் அவர் பேசிய விஷயங்களா ரகசியமாக பேசக்கூடிய விஷயங்களா எல்லாம் வெளியில சொல்லுது.
அப்ப நோக்கம் என்ன அப்படின்னா, இந்த கட்சியை சிதைக்கணும், கட்சி நமக்கு எதிராக, கட்சி நாம் செய்யக்கூடிய ஆஹ் அநீதிகளை எல்லாம் தட்டி கேட்குது. அப்ப இவங்களை எப்படி அடக்கலாம் அப்படின்னா நேரடியாக பேசினா இது திமுக காரன் தெரிஞ்சிடும். அப்ப காவல்துறையை வைத்து அச்சுறுத்துது.
ஓகே, அவங்களுக்கான ஒரு வேலை பார்க்குற இதுவா படிச்சு இந்த ஆட்சியில திமுகவோட கூலிப்படை இல்லைன்னா அவங்களுக்காக வேலை பார்க்குற ஒரு குழுவா.
அப்படி அப்படியாப்பட்ட ஒரு அரசை இவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது மக்களால் உற்று நோக்கப்படுகிறது. மக்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு தக்க பதிலடி மக்கள் தருவாங்க. நீ என்ன ஆயிரம் ரூபா காசு இலவசம் கொடுத்து ஏமாத்தினாலும் சரி, இல்லை இப்போ நீங்கள் வந்து இவருக்கு நஷ்டஈடு கொடுத்தாலும் சரி, வேலை வாய்ப்பு கொடுத்தாலும் சரி, மக்கள் நல்லா தெரிஞ்சுக்கிட்டாங்க. மக்களிடம் வந்து நீங்கள் தப்பிக்கவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு இது பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும். சரிங்களா?
ஓகே சார், ஸோ நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்கள் நீங்க எங்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.